எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம dads life குணா அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா? அவரை பார்த்தா அவரை 1.30 கோடி ஏமாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தோணுமா? அவருடைய லைஃப்ல இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? என்ன rj sha சொல்கிற, இப்படி இல்லாமல் நடக்கும் இந்த உலகத்தில் அப்படின்னு உங்களுக்கு தோணும். Irfan's view Irfan அவர்கள் dads life உடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அவருடைய லைஃப்பில் நடந்த விஷயங்கள் மிகப்பெரிய வலி. 60 வயசில் 50 வயசில் இப்படி யாருக்காவது நடந்தால் என்ன ஆகும்? ஆனால் அவர் அதை எப்படி சமாளிச்சாரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தாலும் நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய dads life குணா அவர்கள் மாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ஜென் தத்துவமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அப்படின்ற புக்கை கேளுங்க. எனக்கு நான் சோர்வாக இருக்கும் போது ஜென் தத்துவங்கள் தான் படிப்பேன், கேட்பேன். குக்கு எஃப்எம்ல இதை நீங்கள் வந்து ஆடியோ புக்காக வந்து தமிழில் வந்து கேட்கலாம். குக்கு எஃப்எம்ல இது மட்டும் இல்லாமல் 10,000 அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய லாங்குவேஜஸில் audio book and book summary வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்துக்கலாம், ஆடியோவை ஸ்பீட் பண்ணியும் கேட்டுக்கலாம். சரிங்களா? இதனுடைய மாத சப்ஸ்கிரிப்ஷன் 99 ரூபாய் மட்டுமே. நீங்கள் RJ Sha 15 என் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 49 ரூபாய் மட்டுமே. நல்ல விஷயத்தை கேட்கறதுக்காக ஒரு நாளைக்கு 1 ரூபாய் செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டு டாப்லையும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. dads life குணா அவருடைய சொந்த ஊர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான், ஆலந்தூரில் தான் வந்து இருக்காப்புல. சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசதியான ஃபேமிலி. அப்படி வசதியான ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குணா அவர்களுக்கு வந்து அவருடைய அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணி வாழ்க்கை ஒரு 50 வயசு வரைக்கும் நார்மலாக தாங்க போயிட்டுருக்கு. அவருக்கு வந்து ஒரு 35 வயசு 40 வயசுலலாம் வீடியோ கேமரா மேலே ஆர்வம். ஒரு 6-7 வருஷம் அந்த வீடியோ கேமரா சம்மந்தமான வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிருக்காங்க செங்கல்பட்டில். அந்த பெட்ரோல் பங்க் முதலாளியாக இருக்காப்புல. ஆலந்தூரில் ஒரு 22 பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காப்புல. குழந்தைகள் வந்து ஒரு 9th 10th படிச்சுட்டு இருக்கிற டைமில் இந்த பெட்ரோல் பங்க்ல என்ன பிரச்சனை வரும்னா, அங்கே இருக்கக்கூடிய கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, ஆயில் கம்பெனி, ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்களாம், நிறையா விற்கணும் நிறையா விற்கணும்னு. ஸோ நிறையா விற்கணும் அப்படின்னா கடன் கொடுக்கணும். நாங்கள் கிரெடிட்டில் தானே கொடுக்குறோம், நீ கிரெடிட்டில் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுப்பாங்களாம். இப்படி கிரெடிட்டில் கொடுத்ததில் மீட்ரு வட்டி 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 வட்டின்னு ஆகி சுமார் அந்த டைமில் 2009 அந்த டைமில் 1,30,00,000 ரூபாய் கடன் ஆயிருக்கு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்ம பெட்ரோல் பங்க் நடத்துகிறோம், வெட்டி பந்தாவுக்காவது கடன் வாங்கி நம்ம செலவழிச்சே ஆகணும் அப்படின்ற ப்ரெஷர், பியர் ப்ரெஷர். அந்த ப்ரெஷரில் எப்படியாவது நடத்தி மேலே வந்துடலாம்னு நினைக்கும் போது ஒன்றும் செய்ய முடியல. மிகப்பெரிய பண மோசடி ஆயிடுச்சு. வேற வழியே இல்லாமல் தங்களுடைய ஆலந்தூர் வீட்டை விற்கிறாங்க, ஒரு சில லேண்டை விற்கிறாங்க. ஏன்னா 2010 யோசித்து பாருங்க, அரௌண்டு அந்த டைமில் 1,30,00,000 எவ்வளோ பெரிய பணம்.
குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிக்குது, தனித்தனியாக போயிடுறாங்க. அப்போ இவர் பங்குன்னு சொல்லி கடனெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1.5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. சொந்த வீட்டில் இருந்திருக்காங்க, அது வரைக்கும் வியாபாரியாக இருந்திருக்காங்க. நார்மலாக சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டா கூட ஒன்றும் தெரியாதுங்க. ஒரு 50 வயசு வரைக்கும் நல்லா இருந்துட்டு ஒரு 3 car, Bolero car, Omni car, Fiat காருன்னு இவர் மட்டுமே 3 கார் வச்சுருந்துருக்காரு. இப்படி காரெல்லாம் விற்று எதுவுமே இல்லாமல் வாடகை வீட்டில் போகிறதுக்கு வழி இல்லாமல் நடுத்தரில் நின்னேன்னு சொல்கிறாரு. 50 வயசில் 2 குழந்தைகளோட 9th 10th படிச்சுட்டு இருக்காங்க பசங்க. அந்த டைமில் ஒரு வாடகை வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறது இந்த 1.5 லட்ச ரூபாயை வச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறாரு. அந்த ஸ்டூடியோவில் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 1500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த டைமில் செலவையும் சமாளிக்க முடியல, குடும்பத்தை சமாளிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம டேடு குணா அவங்களுடைய ஒய்ஃப், இன்னைக்கு அவங்க எல்லாருக்கும் அம்மாவாயிட்டாங்க, தேவி அம்மா. தேவி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியவே போகாமல் இருந்த அவங்க, அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போய் எக்ஸாம் எழுதி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி செக்ரட்டரியேட்டில் வந்து ஒரு ஜூனியர் லெவல் வேலையில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு 20 வயசு பொண்ணு அந்த வேலையில் ஜாயின் பண்ணும். எனக்கு 40 வயசு, அந்த வேலைக்கு போவே கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த 28,000 ரூபாய் சேலரியில் அந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணோம். நாங்கள் நல்லா வசதியாக இருக்கும் போது 20,000 ரூபாய்க்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஷாப்பிங்கே பண்ணுவோம். அப்படி வசதியாக இருந்தோம். திடீர்னு உடஞ்சி போய் கீழே விழுந்து வாழ்க்கையே என்ன ஆகும் அப்படின்ற குழப்பத்தில் வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கு போனோம். அந்த வேலை தான் வீட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு. இவரும் ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. பெரிய அளவு வருமானம் இல்லை, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைச்சாலே பெரிய விஷயமா தான் வந்து குடும்பம் போயிட்டு இருந்திருக்கு. சம்டைம்ஸ் 500 ரூபாய் 300 ரூபாய் இப்படிலாம் கூட வந்திருக்கு. இப்படி வந்து வருமானமும் குறைந்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய ஸ்டூடியோக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் புது கார் வச்சிருக்காங்க, பூஜை நடந்துட்டு இருக்கு, பொலிரோ காரு. இவருக்கு என்ன ஆசைனா, நம்ம வீட்டில் பொலிரோ கார் இருந்ததுல அந்த கார் அங்கே பூஜையில் நிற்கிது, சும்மா அப்படி செல்லமாக தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேடு வந்து என்ன பண்ணுறாருன்னா தொட்டு பார்த்துட்டு போறாரு. அவன் அசிங்க அசிங்கமாக திட்டுறான். அவன் திட்டுறான், இவர் வந்து செல்லமாக தான் தொட்டிருக்காரு. அவன் என்ன நினச்சான்னு தெரில, திட்டிருக்கான். அன்னைக்கு ஸ்டூடியோவில் உட்காந்து ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாரு, உடஞ்சி போயிட்டாருன்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு போய் சொல்லியிருக்காரு, என்னம்மா நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அன்னைக்கு அழுத மாதிரி அவர் என்றைக்குமே அழுததில்லைன்னு சொல்கிறாங்க. நார்மலாக மற்ற நேரத்துலலாம் அவங்க ஃபேமிலியில் அவங்க தேவி அவங்க வந்து நெகட்டிவாக சொன்னால் கூட கவலைப்படாதம்மா, வாழ்க்கை மாறுமா, நல்லா வருமா, கடவுள் தருவாருமா, நம்மளும் ஹாப்பியாக இருப்போமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. 50 வயசில் ஒருத்தருக்கு இப்படி ஒரு பாசிட்டிவ் உணர்வு வர்றதே பெரிய விஷயம் தான். ஏன்னா நல்லா இருந்துட்டு திடீர்னு உடையும் போது குழஞ்சி போயிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த காரை பற்றி சொல்லும் போது உடஞ்சி போயிட்டாராம், காரை தொட்டதுக்கு இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் ஸ்டூடியோவையும் மூட வேண்டிய சுச்சுவேஷன், ஏன்னா பிஸ்னஸே இல்லை. பாலாஜி அவரோட பையன் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா இப்போ யூடியூப் நல்லா போயிட்டுருக்கு, நம்ம அப்பா பையனை வச்சு ஒன்று பண்ணுவோம்ப்பா, நிறையா விளாக் பண்ணுவோம்ப்பா, அது ஒர்க் அவுட் ஆகும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா உனக்கும் வந்து நீ ஸ்ட்ரெஸ்லேயே இருக்க, சின்ன வயசுலலாம் நீ ஜாலியாக தானேப்பா இருப்ப, இந்த ஒரு 10 வருஷமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கப்பா, வாப்பா நிறைய இடத்துக்கு போவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வான்ஸ் ஒரு 75,000 ரூபாய் கிடைக்குது. அந்த 75,000 ரூபாய் அவங்க அத்தை ஒரு 2 லட்ச ரூபாய் கடன் தர்றாங்க. இந்த காசை வச்சுட்டு, ஏன்னா அவங்க ஸ்டூடியோவில் இருந்த கேமராலாம் வேலைக்கு ஆகலை, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேமரா, கோப்ரா கேமரா, இப்படி எல்லா கேமராஸும் வாங்குறாங்க. ட்ராவலுக்கும் செலவழித்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து அம்மா தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. பெரிய அளவில் வியூஸ் இல்லை, தேனி வீடியோ போடுறாங்க, என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, வியூஸே இல்லை. அந்த டைமில் Irfan's view அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விளாக் சேலஞ்ச், அதாவது அப்கமிங்கில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்க்கு ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு ரன் பண்ணுறாரு. அந்த சேலஞ்ச் மூலியமாக ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் இருந்த dads life ஒரு 9000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் போகுது. இர்ஃபான் செம்மையாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அது அவருடைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இவர் பண்ணக்கூடிய வீடியோவையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. லாக்டவுனில் வீடியோஸில் இந்த காத்தாடி விடுற வீடியோஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாக்டவுனும் வெளியே வரும்போது ஒவ்வொரு வீடியோவாக போட ஆரம்பிக்கிறாங்க. தான் வீட்டில் இருந்த அனிமல் இருக்குல்ல, கொக்கோ இருக்குது, நாய் இருக்குது, பூனை இருக்குது, அதை வச்சு வீடியோ போடுறாங்க. அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குது. அம்மா உணவகத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்டு வீடியோ போடுறாங்க, சின்ன சின்ன ஐடியாஸ் பிடிச்சி. பாலாஜி தான் ஃபுல்லாக ஐடியா, டேட்ஸ் வந்து ஃபுல்லாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவார். அந்த அம்மா உணவகம் வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுற வீடியோலாம் மக்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. டேடை வந்து அவருடைய ஃபேமிலியில் ஒரு மெம்பராக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவருடைய வீடியோலாம் பார்க்கும்போது டேட் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய 62வது வயதில் என்ன பண்ணுறாருன்னா, மேலேருந்து ஸ்கை டைவிங் பண்ணுறாரு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, கடலில் வந்து நீந்துறது வந்து பண்ணுறாரு. ஸோ இப்படி ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய 60வது பர்த்டேல கூட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா,
என்னுடைய 50th பர்த்டேக்கு நான் எவ்வளோக்கு எவ்வளோ வருத்தப்பட்டேனோ, அதாவது என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை, ரொம்ப மோசமான நிலைமை, அவ்வளோ வருத்தப்பட்டேன். அந்த 10 வருஷத்தில் இந்த 60th birthday அதுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் வாழ்க்கை வந்து இப்படியே தான் போவோன்ற மாதிரிலாம் யாரும் நினச்சிக்க கூடாது. எவ்வளோ டேர்னிங்ஸ் இருக்குது நம்ம வாழ்க்கையில், அப்ஸ் அண்ட் டவுன்ஸு. வர சொல்ல அனுபவிச்சுக்க வேண்டியது தான்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீ பாலாஜி வந்து மிக அற்புதமான சன் அப்படின்னு வந்து தோணுச்சு. தன்னுடைய அப்பாவுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுறாரு பாருங்க. அப்பாவை துபாய் கூட்டிகிட்டு போகிறது, அப்பா வந்து இந்த 90s kit கடைக்கெல்லாம் போகும்போது இவர் ஏதோ குழந்தை மாதிரி மாறிடுவார். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல ஸ்ரீ பாலாஜி அப்பாவாயிடுறாரு, குணா அவர்கள் வந்து மகனாக மாறிடுறாரு அப்படின்னு வந்து தோணுச்சு. வாழ்க்கையில் 50 வயசில் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கும் போது, ஒரு 2 பசங்களோட வந்து நிற்கும் போது அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க, தேவி மேடம். அவங்கள மாதிரி இன்னைக்கு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய நிறைய அம்மாமார்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஃபேமிலிக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அப்பா வந்து உடஞ்சி நிற்கும் போது அவரோட பையன் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா தோழன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தோழன் மாதிரி இருந்து அப்பாவுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் ரசித்து ரசித்து பண்ணிட்டு இருக்காரு. அப்பாவுடைய நிறைவேறாத ஆசைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு இருக்காரு. என்னைக்கு ஒருத்தன் தன்னோட அப்பா ஒரு கார் மேலே கை வச்சுட்டான்னு சொல்லிட்டு திட்டினாங்களோ அந்த அப்பாவுக்கு சர்ப்ரைஸாக ஒரு கார் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கும் போது 3 கார் இருக்கும் போதெல்லாம் சந்தோஷமா இல்லை, இன்னைக்கு ஒரு கார் வாங்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியே சந்தோஷப்படுது. ஸோ dads life டேடை வந்து பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பாவுக்கு பண்ண முடியாத விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கி என்னால் பண்ண முடியும், ஆனால் அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்கும். டேட்ஸ் லைஃப்பை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ச்சே, இந்த அப்பா பையன் உறவு செம்மையா அப்படின்னு தோணுச்சு. இந்த சேனலை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு வேளை அப்பா இருந்தாலும் இன்னும் நம்மளை அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவங்க அப்பா பையன் பாண்டிங் வந்து இருக்கும். ஸோ நிச்சயமாக சொல்கிறேன், நான் இந்த வீடியோ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான் எப்பயுமே நம்ம சேனலில் சொல்கிறது தான், வாழ்க்கையின் அடுத்த பக்கம் சுவாரஸ்யமானது, பிரமிப்பானது, நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்கன்றது தான். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கை மாற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.